ஓம் நமோ நாராயணாய நமஹ. தினம் ஒரு திருப்பாவை. Thiruppavai முப்பதாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்க்கலாமா? அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரன் போன்ற அழகு முகம் கொண்ட பல அணிகலன்களை அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விவரத்தை ஸ்ரீவல்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற அழகான முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள். இந்த பாமாலையை படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்டவனுமான திருமுகத்தை உடையவனும் செல்வத்திற்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர்.